Amman ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு 2025. இந்த அம்மன் ஆன்மீக சேனல்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வருகின்ற புத்தாண்டு எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலாவே பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கலாம். இது முதல் வீடியோ, அதாவது அம்மன் ஆன்மீக சேனல்ல நம்முடைய முதல் வீடியோ. இந்த வருஷத்துல பாருங்க, 3 கிரக பயிற்சி வருது. அதாவது மெயினா 4 கிரக பயிற்சின்னு சொல்லணும். ஏன்னா குரு பயிற்சி வருது, சனி பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி. இந்த 4 கிரக பயிற்சியுமே இந்த மே மாசத்துக்குள்ள வந்துருது. அந்த மே மாசத்தை தாண்டி பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலனை மாத்தி மாத்தி கொடுப்பார். அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். மகரத்துக்கு உங்களை பிடிச்ச சனி உங்களை விட்டு விலகுன்னு சொல்லுவாங்க. 7.5 சனியில பாத சனி ஒரு சில பேருக்கு ஆட்டி படைச்சிச்சுங்க. ஏன்னா இது பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் சொல்றேன். ஒரு சில பேருக்கு 7.5 சனி யோகத்தையும் கொடுத்துருக்கோம். ஏன்னா சனி பகவானை தயவு செய்து கெட்ட கிரகம் சொல்லாதீங்க, அது நல்ல விஷயமும் செய்யும். இருந்தாலும் இந்த பாத சனி ஒரு சில பேருக்கு ஒரு பாதகத்தை பண்ணுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவேன். திருமண வாழ்க்கையில கணவனுக்கு மனைவிக்கு மருத்துவ செலவு கொடுத்துச்சா? ஆமா. நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல தடை பண்ணுச்சா? ஆமா. சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு மன வருத்தம் வச்சுச்சா? ஆமா. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை பாத்தீங்களா? ஆமா. வேலை உத்தியத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையா? ஆமா. இது எல்லாமே மகரத்துக்கு நான் சொல்லுவேன். படிப்புகளை நல்லா படிச்ச குழந்தை படிக்கலையா? இது எல்லாமே இருந்துச்சு இந்த வருஷத்துல. ஏன் எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றியை தோல்வியா முடிஞ்சிருக்குமே. ஒரு அலைச்சல் இருக்கும், நல்ல ஒரு அனுகூலம் இருந்திருக்காதே மகர ராசி. கேட்டு பாருங்களேன், கஷ்டப்படுறாங்க. ஆனா கஷ்டப்பட்டு எந்த ஒரு பலனும் பார்க்கவே கிடையாது மகர ராசி பொறுத்தவரை. அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. ஆனா அந்த 2025 பாத சனி முடியுது. உங்க வாழ்க்கையில வெளிச்சம், அதாவது சுப வெளிச்சம் வருதுன்னு நான் சொல்லுவேன். நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு பலன், நல்ல பலன் நீங்க பார்க்க போறீங்க. என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போனா எந்த காரியத்தாலும் வெற்றியா இருக்கும், நல்லா பயப்படாதீங்க. குருவுடைய வீட்டுக்கு போறாரா, நகையா, பணமா, சேமிப்பா, இன்கமா, பொருளாதார வளர்ச்சியா சூப்பரா இருக்கும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் சொல்றேன், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். ஏன்னா சனி மூணாம் வந்து ஆக்டிவ்ஸ் பண்ணா மூணாம் இடத்துல இருந்து அஞ்சாம் பார்வையாக மூணாம் பார்வை வைப்பார். அடுத்து பாருங்க ஏழாம் இடத்தை பார்ப்பார், அப்புறம் 12ஆம் பாவத்தை பார்ப்பார். அப்ப நிறைய பேருக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு.
நிறைய பேருக்கு நல்ல படிப்பு கல்வியெல்லாம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சொல்றேன், தயவு செய்து அரசாங்க வேலை எழுதுங்க. உங்க பக்கம் ரிசல்ட் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். மே மாசத்துக்குள்ள நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். மார்ச் ஏப்ரல் மேக்குள்ள அரசாங்க தொடர்பு இதை எழுதியே வச்சுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு தொடர்பு உங்களுக்கு வரும் அப்படிங்கிற அமைப்பை நான் கண்டிப்பா சொல்லுவேன். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க வேலை சரியா அமையல, உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கு, தடை இருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்களே. ஆனா இருந்திருக்கும், அந்த மாதிரி அமைப்பு உண்டு. வேலையே கிடைக்கலையே நிறைய பேருக்கு தெரியுங்களா? 5ல குரு இருந்து வேலையை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. நினைச்ச வேலை அமையல, நிறைய பேருக்கு தடை வந்துச்சு, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்துச்சு, எதுவுமே இருக்காது. நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு வேலை இருக்கு. ஏன் 6ஆம் இடத்துல குரு இருக்காரு அங்கே. வெளிநாட்டுல நிறைய வேலை கிடைக்கும், வெளியூர்ல நிறைய வேலை கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு வரலாம். மகர ராசியை பொறுத்தவரை கடன் பிரச்சனையை முடிவு பண்ணுவீங்க, கடன் பிரச்சனை இருக்காது இனிமே. உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஒரு ஆரோக்கியமா வாழ்வீங்க இந்த வருஷத்துல. இதுதான் ஃபர்ஸ்ட். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணம் தான் ஃபர்ஸ்ட். இது எல்லாமே சூப்பரா அமைச்சிருவா. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். கோர்ட்டு கேஸ், இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, எல்லா பிரச்சனையும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய புத்தாண்டு தான் 2025 புத்தாண்டு. 2ல ராகு, 8ஆம் இடத்துல கேது, கண்டிப்பா இட பிரச்சனை இருக்காது. 3ல சனி, உங்க ராசி அதிபதி பலமா இருக்கிறார். அப்ப வழக்கு பிரச்சனை முடிவு கொடுத்துருவார். பெருகொண்ட பணம், இன்கம் சார்ந்த லாட்ரி யோகம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா அடிக்கும். நிறைய பேருக்கு ஜாதக தசாபதி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா வெளிநாடு கிரகத்தை அவர் 10ஆம் பார்வையாக சனி பகவான் பயிற்சியாகி இந்த வருஷத்துல பாக்குறார். இது மிகப்பெரிய யோகம் பார்த்துங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு விடுவார். மெயினா பெண்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமையுது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இனிமே இந்த வருஷத்துல உத்திராடத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், திருமண வாழ்க்கை ஒரு சேஞ்ச் பண்றது, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு, எல்லா காரியமும் உங்க பக்கம் வெற்றியா இருக்கு. உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே யாருக்குமே அடிபடிஞ்சு போட மாட்டாங்க. எதுவுமே நேர்மையான கூட மட்டும்தான் இருக்கும். உங்க நேர்மைக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப அன்பான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், ஒரு அடக்கமான குணம், ஒரு ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். இனிமே பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், எடுத்த காரியம் வெற்றியா வரும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. திருவோணத்துல பிறந்தது நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க எதுவுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தைரியமான குணம் இருக்கும், எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணுவாங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு. ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், பகை பிரச்சனையா இருக்கட்டும், நிறைய பேர் ரொம்ப பார்த்துட்டீங்க. குடும்பத்துல ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க. மகரத்துல பிறந்து அதுவும் அந்த அவிட்டனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமே கஷ்டங்கள் இருக்காது. கடன் பிரச்சனை தீரும், வெளிநாடு யோகம் போவீங்க, வெளியூர் போவீங்க, படிப்புகள் எல்லாருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி பார்ப்பீங்க, ப்ரொமோஷன் பார்ப்பீங்க, எல்லாமே நல்லா ஒரு கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. பாத்துக்கங்க. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025 மகர ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.